Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி சீரக சம்பா வச்சு நான் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நாலு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்து இதில் கருவா, ஏலம், கராம்பெல்லாம் கொஞ்சம் தாராளமாகவே கொஞ்சம் சேர்க்குறேன். ஏன்னா ஒரு கிலோ அரிசின்றபடியாக கொஞ்சம் வாசனை கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். சிக்கனும் ஒரு கிலோ. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகுது. இப்போ இதில் பச்சை மிளகாய் மூண்டு வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். ஒரு பெரிய வெங்காயமாக வெட்டி வச்சு அதையும் சேர்த்து அதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்க. இதில் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அதையும் கொஞ்சம் சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதங்க விடுறேன். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி கொண்டு வரும்போது பெரியதாக ஒரு தக்காளி உண்டு, அதையும் அதில் சேர்க்குறேன். சேர்த்து அதையும் நல்லா வதங்க விடுவேன். நான் ஒரு கிலோ ஒரு கிலோ கோழி, ஒரு கிலோ சீரக சம்பா, அது ரெண்டும் போட்டாலே ஒரு எட்டு பத்து பேர் சாப்பிடலாம். இப்போ நான் ஒரு வெங்காயத்தையும் வேறையாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு டைம் இல்லாண்டபடியாக இப்போ கோழியை மசாலா தடவி வச்சுருக்கிறேன். தனி மிளகாத்தூளும் உப்பு மஞ்சளும். இப்போ அதைத்தான் இதில் சேர்க்க போகிறேன். ஒரு கிலோ சிக்கன். இப்போ இதை அப்படியே சேர்த்து நல்லா பிரட்டுவேன். அந்த கோழியில் இருக்கிற தண்ணியே வந்து போதுமானது. நான் தண்ணி ஒன்றும் சேர்க்க இல்லை. தண்ணி ரொம்ப சேர்த்தா அப்புறம் ரைஸுக்கு தண்ணி கூடிரும். அதனால் அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே தான் இப்போ வெந்து சிக்கனை வந்து நல்லா முக்கால் பதத்தில் வேக வச்சு எடுத்துடுவேன். நான் திரும்ப நாங்கள் ரைஸோடு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கால் பங்கு அதுலேயே அவிஞ்சிரும். இப்போ நல்லா பிரட்டி நல்லா எல்லா மசாலாவும் சேருது சிக்கனோட சேர்ந்து. சிக்கனில் இருக்கிற தண்ணியிலே தான் இந்த சிக்கனெல்லாம் அவிய போகுது. இப்போ இதில் எக்ஸ்ட்ரா நான் பச்சை மிளகாய் ரெண்டு போல் இருந்தது, அதையும் அதில் சேர்த்து விட்றேன். பட் நான் பச்சை மிளகாய் ரெண்டு அதையும் அதில் போட்டு விட்றேன். போட்டுவிட்டு இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்ப்போம். கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும், இந்த ரைஸ் கொஞ்சம் கலர் கொடுக்குறதுக்கு. இப்போ இதில் தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூன்று தேக்கரண்டி அளவு. கூ சின்ன தேக்கரண்டி தான், பெரிய கரண்டி இல்லை. மூன்று தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். சேர்த்து இப்போ நல்லா சிக்கனை கிளறி விடுவோம். கிளறி விட இப்போ இதில் அப்படியே தண்ணி அதிலே இருக்க தண்ணியில் தான் நான் வீது. நான் தண்ணி ஒன்றுமே சேர்க்கல. அப்படியே கொஞ்சம் நல்லா மசாலா நல்லா சிக்கனில் நல்லா மசாலா எல்லா இடமும் சேரணும். சேர்ந்தால் தான் அந்த சிக்கனும் கொஞ்சம் அவியும் போது உள்ளால் அந்த மசாலாலாம் சேர்ந்துருக்கும், சிக்கனில் உள்ள மசாலாலாம். இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் அளவு தயிர் சேர்க்கணும். ஒரு டம்ளர், ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு டம்ளரே போதுமானது தயிர். ஏன்னா தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மை கூடுதலாக இருக்குது. அதனால் நான் இதுக்கு எலுமிச்சம்பழமும் நான் புளியலை, தக்காளியும் தயிரும் மட்டும்தான் சேர்க்குறேன். அதனால் நான் இதுக்கு ஒரு டம்ளர் தயிர் தான் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இதில் புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து இந்த சிக்கனை வந்து நல்லா பிரட்டி விடும், நல்லா அவியட்டும். பாருங்கள், தண்ணி சேர்க்கலை. இப்போ கறி வந்து கிரேவி வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டுது. அந்த அதில் உள்ள தண்ணியை தான். நான் அரிசி வந்து ஒரு கிலோ எடுத்துருக்கேன். இந்த பாத்திரத்துக்கு இவ்வளோ தான் இருக்கும் அரிசி, ஒரு கிலோ அரிசி. தண்ணியும் இதே அளவு தான், ரெண்டு க ரெண்டு சட்டி தண்ணி எடுத்தால் சரி. இப்போ இந்த அரிசியை நல்லா கழுவி நான் வந்து வேறையாக வைக்க போகிறேன். இதில் தேவையான அளவு உப்பும் சேர்க்குறேன். பார்த்துட்டு உப்பு சேர்க்கலாம். ஏன்னா சிக்கன்லேயே நான் உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் உப்பு வந்து பார்த்து தான் சேர்க்கணும். கூட்டிகிட்டா ஒன்றும் சேர்க்கல. இப்போ இந்த அரிசியெல்லாம் நல்லா கழுவிட்டு நான் ஒரு ஒரு கிலோ வேகிற அளவுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துட்டுருக்கிறேன். அந்த பாத்திரத்தில் தான் அந்த அரிசியை இப்போ நான் சேர்த்துட்டு அதுக்கு ரெண்டு சட்டி தண்ணி. அந்த அரிசி எவ்வளோ எடுத்தனோ அதே அளவு தான், கூடவும் கூடாது குறையவும் கூடாது. பாஸ்மதியாக இருந்தால் ஒன்றரை தண்ணி ஊற்றலாம். இது வந்து சீரக சம்பந்தப்படியாக சரியாக ரெண்டு. இந்த சிக்கன்லேயும் இந்த கிரேவி நிறைய வரக்கூடாது, பிரட்டி இருக்கணும். கிரேவி கூட இருந்தால் தண்ணி தன்மையை கொஞ்சம் குறைக்கணும். இப்போ அரிசியை சேர்த்து ரெண்டு சட்டி தண்ணி ஊற்றுறேன் இந்த ரைஸுக்கு. சரியாக ரெண்டு, அந்த நான் அரிசி காட்டின அளவுக்கே தான் தண்ணி சேர்க்குறேன், கூடவும் இல்லை குறையவும் இல்லை. சேர்த்து இப்போ நல்லா அந்த கிரேவியெல்லாம் நான் இதில் சேர்க்க போகிறேன். அதுக்கு முன்னே நான் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, கருவாய் ஏலமெல்லாம் கொஞ்சம் அந்த தண்ணியில் போட்டு விட்றேன். கொஞ்சம் வாசனைக்கு நெருப்பை கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும், கம்மியாக இருக்கக்கூடாது, கூடுதலாக சேர்க்கணும். இப்போ இதில் எல்லாம் சேர்க்குறேன். கருவாய், ஏலம், கிராம்பு எல்லாம் சேர்த்துட்டு இப்போ அந்த பிரட்டி வச்ச சிக்கன் கிரேவி இருக்குது தானே, அது கிரேவி தண்ணியாக இல்லை, நீங்கள் பார்த்தீங்க பிரட்டலாக தான் இருக்குது. தண்ணி கூட இருந்தால் சோறு குழஞ்சிரும். அதனால் தண்ணி எவ்வளோத்துக்கு நாங்கள் சிக்கன் கறியில் குறைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு இதில் ரைஸில் தண்ணியை வைக்கலாம் அளவாக. அதில் தண்ணி கூட இருந்தால் இதில் உள்ள தண்ணி குறைய வைக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் உப்பும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பார்த்துட்டு தான் சேர்க்கணும். உப்பு கடைசியாக பார்த்துட்டு கொஞ்சம் சோறு அவியக்குள்ள சேர்க்கலாம். இப்போ இந்த கிரேவியை வந்து நான் இதில் சேர்க்குறேன். சிக்கன் சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அந்த கிரேவியில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் கொஞ்சம் அலம்பி அப்படியே அதில் சேர்க்கணும். நான் வந்து சுருக்கமாக தான் வீடியோ கேட்டேன் காட்டுறேன். ஏன்னா எனக்கு நேரம் போயிட்டுது, நான் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து சமைக்க. அதனால் இதில் நான் சுருக்கமாக தான் காட்டுறேன் வீடியோவை. இப்போ நல்லா நெருப்பை கூட்டி வச்சு நல்லா உப்பெல்லாம் பார்த்துட்டேன். உப்பு ஓரளவு ஓகேயாக இருக்குது, அளவாக இருக்குது. நிறைய உப்பு சேர்க்கக்கூடாது. சா சேர்த்தா கறியல் வேறையாக வச்சுருக்கிறோம். இப்போ இதை மூடி வச்சோன்னா இப்போ சோறு கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது, அவியுது. இப்போ எல்லாம் சரியான பதத்துக்கு வந்ததுக்கு நான் வந்து இதில் வெங்காயம்லாம் பொரித்து வச்சுருக்கேன், காஜுவெல்லாம் பொரித்து வச்சுருக்கேன். அதெல்லாம் எனக்கு காட்டுறதுக்கு டைம் இல்லை. அதனால் எல்லாம் மேலாலோட்டமாக போட்டு எல்லாம் கிண்டி கிளறி எடுக்கிறேன். இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.